கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம், பிரைஸ்லா. நாங்கள் வந்து கொருக்குப்பேட்டையில் இருக்கோம். என் பேர் அம்மு, எங்கள் வீட்டுக்காரர் பேர் தாமு. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பையன் பேர் விஸ்வா, பொண்ணு பேர் வினோதினி. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் கண்ணீரோடு இருந்தோம். அப்போ ஒரு சிஸ்டர் மூலிமா எங்கள் சபைக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் போனோம். நான் நானும் என் பாப்பா மட்டும் போனோம், ஹஸ்பண்ட் வரல. அப்போ போக சொல்ல அந்த ஐயா, நான் போய் அழுதுக்கினே இருந்தேன். எனக்கு அழ கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்புறம் ஐயாண்ட போய் நான் இது மாதிரி எங்கள் பிரச்சனைலாம் சொன்னேன். ஜெபம் பண்ணாங்க. பண்ணி கண்டிப்பாக உன் கண்ணீர் வீண் போகாது, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படின்னு சொல்லி ஐயா ஜெபம் பண்ணாங்க. யோவான் பதினாறு படி கண்டிப்பாக நீங்கள் குடும்பமாக வந்து சாட்சி சொல்லுங்கன்ட்டு ஐயா ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஹஸ்பண்டும் வந்துட்டார். நான் ஒண்டி தான் முதல்ல போயிருந்தேன், பாப்பா நானும். ரொம்ப குடிக்கு அடிமையாக இருந்தாங்க. தேவையில்லாமல் பழக்கத்தில் பிரச்சனையில் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக இருக்காது எங்களுக்கு. ரொம்ப கண்ணீர் வேதனையோடு இருந்தோம். இந்த இடத்துல ஏசப்பா உன்னை நம்பி நான் வந்திருக்கிறேன், நாங்கள் வாழ்ந்தா உன் பிள்ளைங்களா வாழணும், இல்லைன்னா எங்கள் மரணம் தான் ஊருக்கு போகணும் அப்படின்ட்டு நான் ஒரு விசுவாசத்தோடு இருந்தேன். எனக்கு பைபிள்லாம் படிக்க தெரியாது, அவ்வளோவா விவரம் தெரியாது எனக்கு. ஆனால் அங்கே சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தகப்ப மூலியம், ஆவிக்குரிய தகப்பன் எங்கள் pastor D Victor Marathanesar pastor சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வார்த்தை கூட வீணாக ஆகலை. அது எங்களுக்குரிய வார்த்தையாக தான் இருந்துச்சு. நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் வேதனையில் பாடுகளில் போனாலும் அந்த சொல்கிற வார்த்தை எங்கள் காயங்களை ஆத்துச்சு, எங்கள் கண்ணீரை தொடச்சிது. அவரும் வந்துட்டாங்க. வந்ததும் நாங்கள் ஃபேமிலியாக வந்து எல்லாருமே என் பசங்க நாங்கள் நாலு பேருமே போனோம். எல்லாருமே ஃபேமிலியாக ஞானஸ்தானம் கொடுத்துட்டோம். அப்படியே நாங்கள் ஆண்டவரை பிடிச்சிக்கணும். ஆண்டவர் எங்களுக்கு எவ்வளோ அற்புதம் அதிசயங்கள் செஞ்சுருக்கிறாரு. நீ போ, ஒரு வீட்டை கட்டுவேன்னு சொன்னார். எங்களுக்கு ஊரில் வீடே இல்லை. எங்களை கேவலமாக பார்த்தாங்க, பேசுனாங்க.
எங்களை சொந்த பந்தம் கூட மதிக்கலை, யாரும் என்னான்னு கேட்க மாட்டாங்க. அவ்வளோதான், அவன் குடிக்க அடிமையாக ஆயிட்டான், அவன் குடிக்கிறான், அவன் அவ்வளோதான் போயிட்டான், அவங்கள விட்டுட்டு போயிட்டான்னு எவ்வளோ கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அந்த மத்தியில் ஏசப்பா எங்களை விடவே இல்லை. அந்த வாயெல்லாம் சொன்னுச்சோ அந்த வாய்க்கு முன்னே ஏசப்பா எங்களுக்கு நல்ல பதினேழு லட்சத்தில் ஒரு வீட்டை கொடுத்தாரு. வெள்ளியும் பொண்ணும் உனக்கு பணமும் சேரும்னு சொன்னார் கர்த்தர் ஏசப்பா. எங்களுக்கு அளவுக்கு அதிகமாக என் தகப்பன் சொன்ன வார்த்தை எங்களுக்கு அழகா அதிகமாக எங்களுக்கு கொடுத்தாங்க. யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க வாய் வெக்கப்பட்டு போச்சு. எங்களுக்கு வராதன்னு சொல்கிறவங்களாம் இப்போ எங்கள் வீட்டுக்கு வருவியான்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏசப்பா எங்களை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. எங்கள் கணவருக்கு கண்டிப்பாக அந்த குடியிலேருந்து எங்களை மீட்டு கொடுத்தது தான் ரொம்ப எங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக இருக்கிறோம். என் பிள்ளைங்க நாங்கள் எல்லாரும் குடும்பமாக சந்தோஷமாக அளவுக்கு அதிகமாக ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் என் மச்சனுக்கு வந்து நாங்கள் பொண்ணு பார்த்துருந்தோம். எத்தனையோ பொண்ணு பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. நாங்கள் ஐயாண்ட சொல்லி ஜெபம் பண்ணோம், நீங்கள் போங்க இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு கிடைக்கும்னு. அதேமாரி நாங்கள் ஃபேமிலி ப்ரேயரில் வந்து வீட்டில் எங்களுக்குள்ளே ஒரு பேர் வச்சு நாங்கள் ஜெபம் பண்ணோம். அதேமாரி அந்த பொண்ணை நாங்கள் போய் பார்க்க சொல்ல அந்த பொண்ணு பேரும் பிரியா தான். ஐயா சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறிச்சு. ஐயா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அது எங்களுக்கு தீர்க்க தரிசன வார்த்தை தான். அது ஒரு வார்த்தையும் அது வீணா போகல. ஆனால் நாங்கள் அதை அப்படியே பிடிச்சிக்குவோம். நாங்கள் அந்த வார்த்தையின்படி நாங்கள் நல்ல மாதிரியாக எங்கள் கல்யாணத்தை முடிச்சு கொடுத்ததுக்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி. அதுவும் இல்லாத நாங்கள் இப்போ வந்து நாங்கள் Maratha Nesar ஊழியத்தில் எங்களுக்கு எவ்வளோலாம் நாங்கள் என்னென்னலாம் வச்சு ஜெபம் பண்ணுமோ அதெல்லாம் அளவுக்கு மீறி எங்களுக்கு அற்புதம் ஏசப்பா செஞ்சிருக்கிறாரு. எங்கள் தகப்பன் சொல்கிறா, ஏ விட்டரையா சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் அவர் கீழ்ப்படிவோம். அந்த வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். அந்த சபையில் என்ன பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும், வாலிப வயசில் எப்படி இருக்கணும்னு எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் அது அப்படியே நிறைவேறும். அதுக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். எங்கள் பாஸ்டர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எங்கள் வீட்டுக்காரர் திருந்த மாட்டாருன்னு நினச்சோம், திருந்திட்டாரு. இப்போ வந்து எங்களுக்கு என்னென்ன வார்த்தை சொன்னாலும் சொன்னாரோ அது எல்லாமே நிறைவேறிச்சு. இன்றைக்கி நாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கிறோம், சபைக்கு போகிறோம். எங்கள் பாஸ்டர் வந்து ரீல் ப்ராப்பர்ட்டில் ரியல் ப்ராப்பர்ட்டு.